கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வசனத்தை தியானிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் படிப்பதற்குமாக. கடந்த சில ஒளிப்பதிவின் வாயில்களாக நாங்கள் திருச்சபை கூடுகையை எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே இருந்து பரிசுத்த வேதாகமம் திருச்சபை கூடுகையை குறித்து நமக்கு என்னத்தை போதிக்கிறது, எதை கற்றுக் கொடுக்கிறது என்பதை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகிறோம் இந்த குறும் ஒளிப்பதிவுகள் மூலமாக. கடந்த வாரங்களிலே திருச்சபை கூடுகை மிகவும் முக்கியம் என்பதை குறித்து எபிரேயர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே இருந்து நாங்கள் தியானித்துக் கொண்டு வந்தோம். அதே நேரத்திலே எதற்காக திருச்சபை கூடுகைக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்பதை குறித்தும் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே பரிசுத்த வேதாகமம் நமக்கு எதை போதிக்கின்றது என்பதை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டு வந்தோம். அவைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கும் ஆசீர்வாதமாக அமைந்திருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்கூடாக நான் விசுவாசிக்கின்றேன். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் தியானித்த அதே வசனத்திலே, அதாவது எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே இருந்து வேறொரு காரியத்தை உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்கலாம் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். அநேகமாக நேரத்திலே திருச்சபை கூடுகையை புறக்கணிக்கின்ற அல்லது சபைக்கு போகின்ற காரியத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற, அதை நித்தாட்டி அதிலே பெரி பெரி பெரிதளவான ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கின்ற தேவனுடைய ஜனங்கள், விசுவாசிகள் சொல்லுகின்ற காரணங்களை இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தியானிக்க பார்க்க தியானிக்க இருக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த காரணங்களுக்கு பரிசுத்த வேதாகம வார்த்தைகள் என்ன ஆலோசனையை வழங்குகின்றது என்பதை குறித்து நாங்கள் அறிந்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது இயேசுவானவர் சொன்னார், நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அதாவது நீங்கள் உண்மையை, தேவனுடைய வசனத்தை அறிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் பல ஆஹ் புரியாத காரியங்களிலே இருந்து, அறியாமைகளிலே இருந்து, புத்தியீனமாக நடந்து கொள்ளுகின்ற காரியங்களிலே இருந்து, தேவனுக்கு விரோதமாக செய்து கொண்டு வருகின்ற விடயங்களிலே இருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கின்றது. அதே நேரத்திலே ஓசியா தீர்க்கதரிசியினுடைய புத்தகத்திலே நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என்னுடைய ஜனங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்கள் அறிவில்லாமையினாலே அழிந்து போகிறார்கள், சங்காரமாகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வேதத்தை வெறுத்தார்கள். இன்றைக்கு வேதம் திருச்சபையிலே இருந்து தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து ஆஹ் அநேகமான நேரங்களிலே எடுபட்டு கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே நாங்கள் வந்து நிற்கின்றோம். ஏன் இப்படி எடுபடுகிறது, ஏன் இது நடக்கின்றது என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நாட்கள், அதாவது நான் வருகை என்று இங்கே குறிப்பிடுவதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாட்களிலே திருச்சபையிலே வசனத்துக்கான பஞ்சம், வார்த்தைக்கான பஞ்சம் ஏற்படும் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக போதிக்கின்றது. ஆகையினாலே நாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. இந்த காரியத்திலே நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய எந்த ஒரு காரியமும் இல்லை. ஏனால் வேத வசனத்தை நாங்கள் நன்கு அறிந்திருந்தால் நாங்கள் ஆச்சரியப்பட ஒரு ஆச்சரியப்பட்டு நாங்கள் வியப்பாக இதை பார்க்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. ஆகையினாலே அநேகமாக திருச்சபை கூடுகையை புறக்கணிக்கிறவர்கள் சொல்லுகின்ற காரணம், நான் திருச்சபை கூடுகைக்கு போனேன், ஆனால் அந்த போதகர் அங்கே இருக்கின்ற ஊழியக்காரன் இந்த விதமாக நடந்தார், அதனாலே எனக்கு அது எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு அது ஒத்து போகவில்லை, அதனாலே நான் அந்த சபையை விட்டு நின்று விட்டேன், வேறு சபைகளுக்கு போவதற்கும் எனக்கு விருப்பமில்லை என்பதாக காரணங்களை சொல்லுவார்கள். அல்லது சிலர் சொல்லுகின்ற காரணங்கள், நான் திருச்சபைக்கு போனேன், எனக்கு அங்கே இருக்கின்ற குறிப்பிட்ட பேரையுடைய இந்த விசுவாசியோடு எனக்கு பிரச்சனை, அங்கே வருகின்ற இந்த நபரோடு எனக்கு பிரச்சனை, அதனாலே நான் அந்த திருச்சபைக்கு போவதை நான் நிறுத்திவிட்டேன், அதனாலே நான் இன்றைக்கு நான் திருச்சபைக்கு போவதில்லை, ஏனென்றால் மற்ற திருச்சபைகளுக்கும் போவதற்கு எனக்கு விருப்பமில்லை என்பதாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தியாசமான காரணங்களை ஆஹ் சொல்லுவதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பலவிதமான காரணங்கள் பலர் நாம் சொல்லலாம். காரணங்களை முன்வைத்து தேவ வசனத்தை நாங்கள் புறக்கணிக்க முடியாது. பரிசுத்த வேதாகமத்திலே கடந்த என்னுடைய ஒளிப்பதிவின் வாயிலாக நான் உங்களுக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனத்திலே எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே அது நமக்கு சொல்லுகிறது, மேலும் அன்புக்கும் நற்கிரிகைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும் என்று. இதிலே அன்பு என்று பாவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த சொல்லினுடைய அர்த்தத்தை என்னுடைய கடந்த ஒளிப்பதிவிலே நான் உங்களுக்கு ஆஹ் தெளிவாக விளங்கப்படுத்தி இருந்தேன். அது உங்களுக்கு விளக்கமாக இருந்திருக்கும், நீங்கள் விளங்கி கொண்டிருப்பீர்கள், அவைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். அதாவது அதை நான் உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த இடத்திலே அன்பிலே ஏவப்படும்படிக்கு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற இந்த அன்பு பரிசுத்த வேதாகமம் கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது என்பதை குறித்து நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கியிருந்தேன். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக மல்கியா தீர்க்கதரிசிக்கு பிற்பட்ட காலத்திலே பெர்சியர்களுடைய ராஜ்யத்தை கிரேக்க ராஜ்யம் கைப்பற்றினது. அந்த கிரேக்க ராஜ்யம் கைப்பற்றின பொழுது அந்த கிரேக்க ராஜ்யத்தினுடைய ஆஹ் பெரிய ராஜாவாக, பெரிய மன்னனாக இருந்தவன் மகா அலெக்சாண்டர் என்று சொல்லப்படுகின்ற மன்னன். பெர்சியர்கள் நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளை இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா எத்தியோப்பியா வரைக்கும் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை ஆட்சி செய்தார்கள் என்பதை எஸ்தர் புத்தகத்திலே நாம் வாசிக்கலாம். அதே போல பெர்சியர்கள் எந்த தேசத்தை எல்லாம் ஆட்சி செய்தார்களோ அந்த தேசத்தையும் அதைவிட அதிகமாக இருக்கின்ற சில தேசங்களையும் அலெக்சாண்டர் மன்னன் கைப்பற்றிய பொழுது அவன் ஆஹ் இதற்கு முன்பதாக இருந்த எந்த ஒரு சாம்ராஜ்யமும் எந்த ஒரு தேசமும் எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு வேலையை அவன் செய்தான். அந்த வேலை என்னவென்று சொன்னால், தன்னுடைய தாய்மொழியாகிய கிரேக்க மொழியை உலகத்தினுடைய சர்வதேச மொழியாக அவன் பிரகடனப்படுத்தினான். அந்த காலத்திலே வேதத்திலே இருந்த சம்பவங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து அவர் மனிதர்களை ரட்சிப்பதற்காக பிறந்த காலம் முதல் கொண்டு அந்த நேரத்திலிருந்து இந்த கிரேக்க மொழி சர்வதேச மொழியாக இருந்ததாலும் கிரேக்க மொழியை எல்லா தேசத்திலே இருக்கின்ற ஜனங்களும் அறிந்திருந்தபடியினாலும் பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கின்ற சத்தியங்கள் எல்லா மனுஷருக்கும், உலகத்தில் இருக்கின்ற சகல மனுஷரும் சத்தியத்தை அறிய வேண்டும், தேவன் ரட்சிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவும் பரிசுத்த வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டு புத்தகம் கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. ஆகையினாலே நாம் தமிழ் மொழி வேதாகமத்திலே வாசிக்கின்ற இந்த அன்பு என்கின்ற இடத்திலே பாவிக்கப்பட்டிருக்கின்ற கிரேக்க சொல் என்னவென்றால் அகாபே. இந்த கிரேக்க சொல்லிற்கு எபிரேய மொழியிலே அஹாவா என்று சொல்லுவார்கள். இந்த அகாப்பே என்றால் என்ன என்று என்னுடைய கடந்த ஒளிப்பதிவிலே நான் சொல்லியிருந்தேன். அதாவது அது தேவ அன்பு. அதே போல கிரேக்க மொழியிலே அகாப்பே என்று சொல்வதை போல இன்னும் ஒரு சொல் அங்கே பாவிக்கப்பட்டிருக்கிறது பரிசுத்த வேதாகமத்திலே, பிலேயோ என்று சொல்லுவார்கள். பிலேயோ என்று சொல்வதற்குரிய அர்த்தம் சகோதர அன்பை குறிக்கும். அல்லது நம்முடைய குடும்பத்திலே அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கை, தங் தங்கச்சி, அதே நேரத்திலே அக்கா தம்பி, இந்த இந்த உறவுக்குள்ளே அதே நேரத்திலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டு எங்களுடைய சபையிலே நாங்கள் கூடி வரும் பொழுது மற்ற சகோதரர்களோடு இயேசு கிறிஸ்துவினாலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே இலவச பாவ மன்னிப்பை பெற்றபடியினாலே திருச்சபையிலே இருக்கின்ற எங்களுடைய தாய்க்கு பிறவாத மற்றவர்களையும் நாங்கள் சகோதரர்களாக நினைக்கிறோம். ஏனென்றால் நம் எல்லோருக்கும் ஒரே பிதா, ஒரே தகப்பன் தேவனாக இருக்கிறபடியினாலே இந்த அன்பை பிலேயோ என்று கிரேக்க மொழியிலே சொல்லுவார்கள். இப்பொழுது அநேக நேரங்களிலே நாங்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் சபை கூடுதலை தவிர்ப்பதற்கு என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்றால், ஒரு நபரை, ஒரு மனிதனை நாங்கள் குற்றம் சாட்டுவோமே ஒழிய தேவனிடத்திலே நாங்கள் எந்த ஒரு குறையையும் நாங்கள் காட்ட முடியாது, எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நாங்கள் முன்வைப்பதில்லை. நாங்கள் சபை கூடுதலை தவிர்ப்பதற்கு நாங்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு ஊழியக்காரனை நாங்கள் குற்றம் சாட்டி சபை கூடுதலை தவிர்த்து விடுவோம். அல்லது ஆஹ் சபையிலே இருக்கின்ற ஒரு நபரோடு எங்களுக்கு ஏற்படுகின்ற தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக நாங்கள் என்ன செய்கிறோம், அதை காரணமாக வைத்து சபை கூடுதலை நாங்கள் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது, நாம் தேவ அன்பிலே வளரும்படிக்கு சபை கூடுதலுக்கு நாங்கள் போக வேண்டும் என்பதாக. சகோதர அன்பு மிகவும் முக்கியம். பரிசுத்த வேதாகமம் சகோதர அன்பிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை குறித்து போதிக்கிறது. சகோதர அன்பிலே நமக்கு குறைபாடு ஏற்படும் பொழுது, ஏன் குறைபாடு ஏற்படுகிறது என்றால், நாம் குற்றம் சாட்டுகிற நபருடைய வாழ்க்கையிலே அவர் உண்மையாகவோ அல்லது நாங்கள் பொய்யான குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைத்தாலோ அவருடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற குறைபாடுகள். நாம் எல்லோருமே குறைவுள்ள மனிதர்கள். நாம் தேவன் தேவன் அல்ல, நாம் கடவுள் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே குறைபாடுகள் காணப்படுகிறது. தமிழிலே சொல்லுவார்கள், கையிலே இருக்கிற ஐந்து விரலும் ஒன்று அல்ல. ஏனென்றால் ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள், வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் கொண்டவர்கள், வித்தியாசமான கலாச்சாரத்தை கொண்டவர்கள், வித்தியாசமான குடும்ப பின்னணியிலே இருந்து நாங்கள் ரட்சிக்கப்பட்டு திருச்சபை கூடுகைக்கு வருவதனாலே நாங்கள் ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்களாய் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ளே ரட்சிப்பு இருக்கிறது. என்ன ரட்சிப்பு? இயேசு கிறிஸ்துவினாலே நாங்கள் மீட்படைந்திருக்கிறோம். ஆகையினாலே சகோதர அன்பிலே நாம் முக்கியமாக அதை கருத்தில் கொள்ள வேண்டும். சகோதர அன்பிலே நாம் வளர வேண்டும். ஏனென்றால் நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதின் நிமித்தம் எங்களுடைய சபையிலே இருக்கின்ற மற்ற கிறிஸ்தவர்கள், மற்ற விசுவாசிகள், மற்ற தேவ பிள்ளைகள் நமக்கு சகோதரர்களாய் இருக்கிறார்கள். ஒருவேளை சகோதர அன்பிலே நாம் நிலைத்திருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது, அதாவது ஒரு மனிதனிலே ஏற்படுகின்ற குறைபாடு அல்லது நம்மிலே ஏற்படுகின்ற குறைபாட்டின் நிமித்தமாக மற்றவர்கள் சபையை விட்டு போகும் பொழுது, அந்த ஐக்கியத்தை விட்டு போகும் பொழுது, ஐக்கியம் உடைந்து போகும் பொழுது, நாம் பிலேயோஸ் என்று சொல்லப்படுகின்ற சகோதர அன்பிலே நிலைத்திருக்காமல், இயேசு கிறிஸ்து தன்னோட வைத்திருந்த சீஷர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொருவரும் குறைபாடுள்ளவர்கள், ஒவ்வொருவரும் வித்தியாசம் உள்ளவர்களாய் அங்கே காணப்படுகிறார்கள். ஆகையினாலே பலர் அங்கே பலவீனம் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். இயேசுவானவர் இந்த பூமியிலே இருக்கும் பொழுது பலதரப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர் போய் ஊழியங்களை செய்தார் என்று வேதத்திலே நாங்கள் வாசிக்கலாம். சகேயுவினிடத்தில் போனார். அங்கே இருந்த நபர்கள் சொன்னார்கள், இவர் பாவிக்கும் பாவிகளுக்கும் ஆயக்காரருக்கும் நண்பனாய் இருக்கிறாரே என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை போய் அவர் மீட்டு கொண்டார். அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்கு, அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு, அவர்களுக்கு தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு அப்படியான நபர்களை இயேசுவானவர் சந்தித்தார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். ஏன் அவர் சந்தித்தார் என்றால் அவருக்குள்ளே தேவ அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நன்மையையும் எதிர்பார்க்காமல் இந்த மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும், இவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அந்த அன்பு இயேசுவானவரிடத்திலே இருந்ததை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கலாம். அதே போல நாம் சகோதர அன்பிலே வளர வேண்டும். ஆனால் சகோதர அன்பிலே விரிசல் உண்டாகும் பொழுது நாம் அடுத்ததாக எங்களுடைய இருதயத்திலே தேவ அன்பு, அகாப்பே, அஹாவா என்று சொல்லப்படுகின்ற அந்த தேவ அன்பிலே நாம் ஏவப்படும்படிக்கு, நாங்கள் வளரும்படிக்கு நாம் சபை கூடுதலுக்கு போக வேண்டும். ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஒளிப்பதிவை பார்க்கிற நீங்கள் நீங்கள் யாரையாவது குற்றம் சாட்டி ஒரு ஊழியக்காரரையோ ஒரு விசுவாசியையோ தேவ பிள்ளையோ உங்கள் சபை கூடுதலிலே வருகின்ற குறைவுள்ள ஒரு பாவங்களை செய்து கொண்டு வருகின்ற ஒரு மனிதனை நீங்கள் குறை சொல்லி சுட்டிக்காட்டி, இவரால் இவ இந்த நபரினாலே நான் சபை கூடுதலை தவிர்த்திருக்கிறேன், நான் சபை கூடுதலுக்கு போவதில்லை என்று சொல்லி நீங்கள் சபை கூடுதலை புறக்கணித்திருந்தால், ஆண்டவர் இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக, அவருடைய வசனத்தின் வாயிலாக அவர் உங்களோடு பேச விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவ அன்பிலே நீங்கள் ஏவப்படும்படிக்கு சபை கூடுதலுக்கு போகுங்கள். அப்படிப்பட்ட மனிதரையும் நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு, அப்படிப்பட்ட மனிதனையும் அந்த குறைபாடுள்ள மனிதனையும் நீங்கள் குற்றம் சாட்டுகிற அந்த நபரையும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு சபை கூடுதலுக்கு போய் நீங்கள் தேவ அன்பிலே வளருங்கள் என்று ஆண்டவர் இன்றைய நாளிலும் உங்களோடு பேச விரும்புகிறார். மிகவும் முக்கியம் மிக முக்கியமான ஒரு குறிப்பையும் உங்களுக்கு இந்த ஒளிப்பதிவிலே சொல்லி முடிக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். அதாவது நீங்கள் இதற்கு முன்பதாக சென்ற சபை ஒரு கள்ள உபதேசம் உள்ள சபை, கள்ள வஞ்சிப்பான போதனைகள் கொண்ட சபை என்று சொன்னால், நீங்கள் அந்த சபையிலிருந்து விலகி, அது உங்களுக்கு தெரிந்தால் அது வஞ்சிப்பான உபதேசம், கள்ள உபதேசம், பரிசுத்த வேத வார்த்தைகளுக்கு விரோதமான உபதேசம் என்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் அந்த சபையிலிருந்து விலகி ஜெபம் பண்ணி ஒரு நல்ல சபைக்கு வெகு சீக்கிரத்திலே நீங்கள் போவதற்கான ஆயத்தங்களை நீங்கள் செய்யுங்கள். சிலர் என்னிடத்தில் சொல்லுவார்கள், சபை கூடுதலுக்கு போங்கள் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவர்களுக்கு சொல்லட்டும், நாங்கள் சபை கூடுதலுக்கு போகிறோம், ஆண்டவரிடத்திலே நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு இன்னும் ஆண்டவர் ஒரு நல்ல சபையை காண்பிக்கவில்லை என்று சொல்லுவதெல்லாம் ஆஹ் அதையெல்லாம் ஆஹ் உகந்த ஒரு காரியம் அல்ல, உகந்த நல்ல ஒரு விடயம் அல்ல. இதெல்லாம் சாக்கு போக்குகளாய் இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் வந்து தரிசனமாகி மீண்டுமாக நீங்கள் சபைக்கு போங்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு தரிசனத்திலே ஒருபோதும் சொல்ல போறது இல்லை, அது நடக்க போறதும் இல்லை. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது, சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள் என்பதற்காக. இதற்காக நாம் தேவ அன்பிலே வளரும்படிக்கு நாம் சபை கூடுதலுக்கு போக வேண்டியவர்களாய் இருக்கிறோம். தொடர்ந்தும் இந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்து வாசித்து தியானித்து பாருங்கள். நிச்சயமாக கர்த்தருடைய ஆவியானவர் அவருடைய வசனத்தின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இடைப்பட்டு பேசுவார். தொடர்ந்தும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.